இவ்வளோ அழகாக ஒரு ஹீரோயினை போட்டிருக்கீங்க என்ன ஆப்போசிட்டில் ஒரு வக்கீலுக்கு ஒரு ஐக்சிடண்டாக அவங்க கூட படிச்சுட்டு இருந்தார் ஏதாவது ஒரு ரொமான்ஸு டூயேட் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குமே இல்லை போன பிரஸ் மீட்டில் ஒன்றில் போன ப்ரெஸ் மீட்டில் சொல்லுங்க சார் போலீஸாக பண்ணியிருந்தீங்க நிறைய படம் போலீஸ் பண்ணுவீங்க அவங்க அப்பா போலீஸ்னு சொன்னீங்க இல்லை வக்கீலாகவே வாழ்ந்துருக்கீங்களே எப்படி அதுவும் ஒரு ஃபெயிலியர் வக்கீலாக இருந்து வின் பண்ணுற வக்கீலாக நான் எது இவ்வளோ எதிர்பார்க்கல உங்ககிட்ட இருந்து அவ்வளோ பிரமாதமாக இருந்தது எப்படி அது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி நீங்கள் பிரமாதமாக இருந்ததுன்னு சொன்னதுக்கு ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பெரிய சினிமா விமர்சகர் உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் உங்கள் வாயிலிருந்து நல்லா ஒரு விமர்சனம் கிடைச்சது நான் ரொம்ப உங்களுக்கு தேங்க் பண்ணிக்கிறேன் முதல்ல இது வந்து அந்த கதை தான் எல்லா கதையுமே எதுவுமே நம்மளாக நடிக்கிறதில்ல ஒரு கதாசிரியரும் ஒரு இயக்குனரும் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நடிச்சிருக்கேன் இந்த இயக்குனர் வந்து எனக்கு அண்ணா இப்படி வேணும் இப்படி வேணும் அப்படின்னு சொல்லிடுவார் காலகட்டத்தில் வந்தோடனே இன்றைக்கி நான் எடுக்க போகிறோன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு நாலு சீன் இருக்குன்னா நாலு சீனையும் வந்து ஃபர்ஸ்ட்டு உள்ளே வந்து படித்து காமிச்சிருவாரு படிச்சுட்டு என்ன வேணும் என்ன பண்ண போறோன்றதை சொல்லிவிடுவார் அதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர்டாயிடுவேன் அது இல்லாமல் கதை சொல்கிறப்பையும் நான் தயாராகிட்டேன் அதனால் எனக்கு ஈஸியாக இருந்தது அது இல்லாமல் எனக்கு கொஞ்சூண்டு நடிக்க தெரியும் அதனால கொஞ்சம் சேர்த்து நடிச்சிருக்கேன் அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை சார் சார் டேரக்டர் சார் சார் எப்பவுமே வந்து நீதி தேவதை வந்து தராசு வந்து சென்டராக பிடிச்சு இருப்பாங்க இதில் ஏற்ற இறக்கமாக இருக்கு ஏன் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் நிதி தேவதை பார்த்துருப்பீங்க எல்லா இடத்துலையுமே எல்லா சிலையிலுமே வந்து அவங்க வந்து தராசு வந்து சரியாக பிடிச்சிருப்பாங்க இதில் மட்டும் கிராஷ் ஆகி ஏன் எதனால் அப்படியே மைக்கில் சொல்கிறேங்கண்ணே ஸோ இல்லை ஒரு இம்பேலன்ஸை காட்டுறதுக்கு தான் வேறு எதுவும் இல்லை இம்பேலன்ஸை காட்டுறதுக்கு ஒரு கான்சியஸாக எடுத்தது தான் ஸோ அது கிடைக்குதாங்கிறது தான் அந்த கதை சரவணன் சார் இந்த டிராஃபிக் ராமசாமி சொன்னாங்க நீங்க அவரை வந்து பாத்திருக்கீங்களா பேசிிருக்கீங்களா அவரோட டீனேஜர்ல அவரோட செயல்பாடுகள் பத்தி என்ன நினைக்கீங்க? அவர் கொரோனா சமயத்துல பிறந்தார். கொரோனால ஏறக்ல. அந்த சமயத்துல கூட நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து அஞ்சல் செலுத்த போனாங்க. இப்பர்க்கு துணை முதல் உருபடை. அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணாரு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு வந்து அவரை நான் வந்து டீனேஜர்ல நேர்ல பார்த்திருக்கேன். டீனேஜர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏத்த மாதிரி நான் வந்து குமரேயானந்தன் சார் வீட்டுக்கு பின்னாடி நான் சந்தில் இருந்தேன். அந்த சந்தில வந்து ஒரு பேரிகார்ட் போட்டிருந்தாங்க. நம்ம வந்து அதுல அந்த இடத்துல வந்து ரொம்ப டாய்லெட் போகிறதும் யூரின் போகிறதும் அதிகமாக இருந்தது அதனால பேரிகார்டு போட்டிருந்தாங்க அப்போ வந்து ஒரு நாள் வந்து இந்த போலீஸ் ஸ்டேஷன் சந்தில் வந்து நான் கார் எடுத்துகிட்டு வெளியே வரப்போ அவர் நின்று சத்தம் போட்டுட்டு இருந்தார் அப்போ வந்து நான் சொன்னேன் ஐயா இந்த மாதிரி இங்கே இந்த மாதிரிலாம் போகிறதுனால தான் பேரிகேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் ஓஹோ அப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் நீங்கள் யார் என்ன உங்களை பார்த்தோன்னா கூட்டம் வருதுன்னு எனக்கு கேட்டார் அப்போ தான் என்னை அவருக்கு தெரியும் அதனால் எனக்கு அவர் நேரடியாக பரிச்சயம் அவருடைய எல்லா நடவடிக்கையும் நான் பார்த்துருக்கேன் அவரை நான் வந்து இத்தனை வயசில் இப்படி போராடுறேன்னு நான் அவரை வந்து அதிசயமாக பார்த்துருக்கேன் அதனால் எனக்கு அவர் நெருங்கிய நான் பா பார்த்துருக்கேன் அதனால் எனக்கு வந்து அவரை பற்றியே அத்தனை விஷயங்களும் தெரியும் சரவணன் சார் ஆமாம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் கதையும் நாயகனாக நடிக்கிறீங்க நடிச்சிருக்கீங்க அதில் வேற அப்பா வந்து உங்கள் அப்பா போலீஸ் ஆனால் போலீஸ்க்கு ஆப்போசிட்டாகவே ஒரு விஷயம் பண்ணுறீங்க படம் ஸ்கிரிப்ட் சொல்லும் உங்களுக்கு என்ன தோணுச்சு எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் தோணுன்னா நடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தோணுச்சு அதனால தான் நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டேன் அதனால தான் நான் இந்த கதையில் நடித்தேன் அதுவும் கரெக்டாக நடந்திருக்கு அதனால் வேற ஒன்றும் காரணங்கள்லாம் இல்லைங்க சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் மை கொஸ்டின் டு த டேரக்டர் இப்போ ரீசெண்டா அமேசான் பிரைம் வீடியோல கிரிமினல் ஜஸ்டிஸ் ஒரு இதே மாதிரி ஒரு கோர்ட் ரூம் டிராமா பஞ்ச பங்கஜ் திரிபாதி அந்த ரோல்ல பண்ணியிருந்தாரு அதாவது வெளியில உட்காந்து நாட் வெரி ஆக்டிவ் வித் தி கோர்ட் ரூம் ஸோ சரவணன் சாரோட கேரக்டர் வந்து அதோட ஷேட்ஸ் கொஞ்சம் தென்பட்டுது அதை நீங்க பாத்துக்கீங்களா அது ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டீங்களா இல்ல அது நான் பார்க்கல அது இன்ஸ்பிரேஷன் இல்ல அது இன்ஸ்பிரேஷன் இல்ல ஒரு அண்டர் ஸ்டோரிக்கு வந்து நாங்க கோர்ட் இன்னொரு ஸ்கிரிப்டாக எழுதுறப்ப ரிசர்ச்சில் கிடச்ச ஒரு லைனில் தான் ஒரு அண்டர்டாக் ஸ்டோரி நோட்ரி பப்ளிக் வந்து எப்படி தான் லைஃப்பில் ஃபஸ்ட் கேஸை ஜெயிக்கிறாரு இப்போ என்ன ரீசன் காண்டி ஜெயிக்கிறாருன்னு அது ஜென்வின் அப்ரோச் பண்ணது தான் வேற எதுவும் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு த டீம் ஐ திங்க் திஸ் இஸ் யோர் இங்க ரைட் யூர் ஃபர்ஸ்ட் கோட் ரூம் ட்ராமா இன் தமிழ் இல்லைங்களா ஆஸ் அ வெப் சீரீஸ் ஆஸ் அ வெப் சீரீஸ் எஸ் இது வந்து த ஐடியா வந்து சீம்ஸ் டு ஹேவ் அ லாட் ஆஃப் பொட்டென்ஷியல் இது வந்து திஸ் மைட் ஜஸ்ட் பி த ஃபர்ஸ்ட் எபிசோட் இன்னொரு விஷயம் ஐ வாண்ட் ஆஸ்க் இஸ் தட் மினிட்ஸ் ஆர் தான் தான் ஒரு ஐ திங்க் தட் கான்ஷியஸ் டிசிஷன் பிகாஸ் பிகாஸ் அட்டென்ஷன் கம்மிங் வந்து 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 சேனல் சொன்னது அது அது இதில் டுவெண்ட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது அண்ட் தி அதர் இஸ் இது இது பி மோர் பார்ட்ஸ் இட் திஸ் ஐடியா சீம்ஸ் ஹேவ் பொட்டன்ஷியல் கேன் எக்ஸ்பெக்ட் எதிர்பார்க்கலாம் ரெஸ்பான்ஸை ரெஸ்பான்ஸை பொறுத்து பொறுத்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே நடக்கும்னு நினைக்கிறேன் சார் உண்மை தையா ஏன்னா ஏன் விலைமாதிரி பெண்ணா கதாநாயக கூடாது அதாவது வெண்ணிலாவை கொண்டு வந்தீங்க இது உண்மை கதை கிடையாது இது கற்பனை கதை தான் விலைமகளை வந்து வெண்ணிலா கதாபாத்திரத்தை கொண்டு வந்தது வந்து நீதி எந்த அளவுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு எந்த டெப்த்துக்கு போகலாங்கிறத யோசிச்சப்ப யாருக்காக இருந்தாலும் நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் அது சார் எல்லாருக்கும் டீம்கே வாழ்த்துக்கள் இங்கே சார் சார் டீமில் நடித்தவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் இயக்குனருக்கும் வாழ்த்துக்கள் குறிப்பாக சொல்லலாம் சரவணன் சார் வந்து அந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த ஒரு சீன் இருக்கும் நீங்கள் அது உண்மையிலேயே யதார்த்தமாகவும் இருந்துச்சு அவ்வளோ நல்ல ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு அந்த சீனு அதே மாதிரி அந்த கதாநாயகி நடிச்சிருந்தாங்க அப்புறம் அந்த லாஸ்ட்டில் இருக்கார் அந்த ஃபாதர் கேரக்டர் அவரை எல்லாமே நல்லா தான் பண்ணியிருந்தீங்க அதில் சின்ன சின்ன ஒரு விஷயம் வந்து கேட்கணும் அந்த ஜட்ஜஸ் ரெண்டு பேர் வராங்களே சார் அதில் ஒருத்தர் கண்ணாடி போட கொஞ்சம் ஃபேராக இருந்தார் ஒரு ரியலாகவே ஜட்ஜு இல்லை மே அ ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எங்கேயுமே பிசிறு தட்டாமல் இருந்துச்சு

கண்டிப்பாக கண்டிப்பாக மாதிரி டேக் சார் அதாவது வந்து கைது பண்ற மாதிரி பண்ணிருக்கீங்க இது கைது பண்ற மாதிரி இல்லை ஓச்சார பண்ற இடத்துல ரெண்டாவது இன்னொன்று வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் உட்பட்ட இடமா அது ஆமா அது போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட இடந்தான் அரஸ்ட் பண்ணுறது லாஜிக்காக இருக்காது அது ஏன்னா போலீஸ் நினச்சா ரெய்டு விடலாம் அது இல்லீகல் தான ஒரு விஷயம் தானே ஸோ அது எங்களுக்கு தப்பாக பாடல ஓகேவா ஹலோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டு ஷண்முகம் அலியாஸ் குப்புசாமி சார் இனிமேல் உங்களை குப்புசாமி தான் எல்லோரும் கூப்பிட போகிறாங்க சேஞ்ச் ஆஃப் நேம் கொடுக்க வேண்டாம் ரியல் ஃபா சில்ட்ரன் எவ்வளோ சில்லன் உங்களுக்கு இந்த பர்சனலி எனக்கு ரெண்டு பசங்க பொண்ணு அந்த எமோஷன்ஸ் வந்து ஒரு எனக்கு டாட்டர்ஸ் அந்த ஒரு பொண்ணு நீங்கள் அந்த ஒரு சீன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இயர் டோட்டலாகவே யூ அவுட் ஸ்கோர் சொல்ல மாட்டேன் யூ ஸ்கோட் இன் எவ்ரி ஃப்ரேம் நீங்கள் தான் வந்து இது இந்த எபிசோட சோல் அண்ட் லைஃப் ஆஃப் இது நீங்கள் ரொம்ப டிங்காக இருந்த சீன் வந்து நீங்கள் வந்து அப்பான்னு சொல்ல வருவீங்க அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க ஆயிரம் ரூபான்னு ஆயிரம் வாங்க நினைக்கிறேன் ஐ காட் தி அமௌண்ட் ரைட் பட் நாட் தி எமோஷன்ஸ் ராங் ரொம்ப என்ன பண்ணீங்க ஹேட்ஸ் ஆஃப் டியூ அண்டு இன்னும் இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின் கொஸ்டின்டு நம்பா நம்பாஸ் ஜூனியர் டு சீனியர் ஆர்டிஸ்ட் லைக் சரவணன் சார் நிறைய நீங்கள் அண்டர் பிளே பண்ண வேண்டியது கேரக்டர்லேயும் சரி

ஹிட் இன் கிவ் தட் எனர்ஜி அட் ஆல் என்ன ஆஃப் கேமரா அண்ட் ஆன் கேமரா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாரு எப்போது எனக்கு ஒரு செகண்ட் தாட் எப்போவுமே வரல நடிக்கமோதோ இல்லை ஆஃப் கேமரா ஒரு பயமோ ஒரு நர்வஸ்னஸ்ஸோ கொடுக்கவே இல்லை அன் ஐ திங்க் த க்ரெடிட் கோர்ஸ் டூ ஹிம் ஸோ இந்த பொண்ணை வந்து நான் வந்து அதை பற்றி பேசலை நடிப்பை பற்றி அதுவும் பேசலை நீங்கள் வந்து பூஜையிலேருந்து ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு தான் நடிச்சிருந்தாங்க கொஞ்சம் ஒரு நர்வஸாக இருந்த மாதிரி இருந்தாங்க கூப்பிட்டு யார் என்ன பேர் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவங்க அப்பா யாருன்னு சொன்னாங்க அவங்க அப்பா வந்து பானு பிரகாஷ்னு சொல்லி நம்ம தலைவாசல் படத்தில் நடிச்சிருப்பார் தலைவாசலில் நானும் நடிச்சிருக்கேன் செல்வாவும் நானும் நடிச்சிருக்கேன் அப்பத்துலேருந்து அவங்க அப்பா எனக்கு தெரியும் அவரோட பொண்ணாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவங்கள்ட்ட பேச ஆரம்பித்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்போது வந்து அதுக்கப்புறம் தேர்ட் டேலேருந்து அவங்க வந்து அழகாக ரொம்ப அழகாக இந்த பாந்தமாக அவர் சொன்ன மாதிரி அந்த கதைக்கு என்ன நியாயமோ அதை செஞ்சுருக்காங்க நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணுமா வாழ்த்துக்கள்ப்பா என்னுடைய வாழ்த்துக்கள் ஆ சொல்லுங்க சார் சட்ட விதிகளெலாம் சொல்கிறீங்க ஆமாம் அதை வந்து எப்படி நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க அதுக்கு வந்து ஏதாவது ட்ரைனிங் ப்ராக்டிஸ் எடுத்தீங்களா இது வந்து ஆல் கிரெடிட் கோஸ்ட் டூ சூரிய பிரதாப்பம்ன்ற டேரக்டருங்களா ஆமாம் அது வந்து நான் என்னுடைய தமிழ் லிட்ரேச்சருக்கு சொல்லிக் கொடுத்த தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன் நான் அது வந்து இப்போ யூஸ் ஆகுது அவ்வளோதான் சார் தேங்கூ தேங்க்யூ நன்றி சார் சார் இந்த கேள்வி டைரெக்டருக்கும் ஹீரோயினுக்கும் சேர்த்து ஆ சொல்லுங்க சார் சார் டேரக்டர் சார் இவ்வளோ அழகாக ஒரு ஹீரோயினை போட்டிருக்கீங்க என்ன ஆப்போசிட்டில் ஒரு வக்கீலுக்கு ஒரு ஐஸ்டாக அவங்க கூட படிச்சுட்டு இருந்தார் ஏதாவது ஒரு ரொமான்ஸ் டூ ஏட் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்குமே அதுமாதிரி மேடம் உங்கள்கிட்ட இருக்கு அதே கேள்வி தான் வேறு ரூபத்தில் நீங்கள் அவங்க சொன்ன பிறகு சொல்லுங்கள் இப்போ இவ்வளோ பெரும் பிரமாதமான ஒரு சீரீஸ்லாம் நடிச்சிருக்கீங்க ஆனால் ஒன்லி ப்ரொஃபஷனலிஸ்டாக வரீங்க ஒரு

ரொமான்ஸ் ரொமான்ஸ் தான் நீங்கள் ஸ்கிரிப்டாக பண்ணிக்கலாம் இந்த இதில் டிமாண்ட் பண்ணல மோரோவர் நான் நம்ம கா ஃபோனில் தான் இந்த ஸ்டோரி நரேட் பண்ணேன் அப்போ நரேட் பண்ண உடனே யூஷுவலான ரொமான்ஸை ஏதோ வருதோன்னு நினச்சேன் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்னு தான் அவங்க சொன்னாங்க ஸோ அது அது ஒரு ரீசனாக உள்ளார வரப்ப அது ஒரு நல்ல விஷயம் தானே சரோன் சார் அதே மாதிரி இந்த வெப் சீரிஸுக்கும் சினிமாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க சம்பளம் வேறு இந்த மாதிரி நாற்பது நாளில் பதினாலு நாளெல்லாம் முடிச்சிட்டாங்கிறீங்க சினிமானா அப்படி ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் இது வந்து இந்த கதைக்காக நான் ஒத்துக்கிட்டேன் எனக்கும் இது சினிமாக்கும் வெப்சீரிஸ்க்கும் நோ டிஃப்ரென்ஸ் இது வந்து இவர் வந்து இவங்க டீம் வந்து சினிமா மாதிரியே எடுத்தாங்க இது வெப் சீரிஸ் மாதிரி அவங்க எடுக்கவே இல்லை அது நான் வந்து ஹானஸ்ட்டாக சொல்கிறேன் எந்த போர்ட்டில் வேணாலும் சத்தியம் பண்ணுவேன் அதனால இது வந்து வெப்சீரிஸ் மாதிரி இருக்கு ஷூட்டிங் அப்பா இல்லை சார் உங்களுக்கு கதாநாயகனா சாரி கதைநாயகனா வந்து பெரிய ஸ்கிரீன்ல வரும்னு ஆசை இருந்திருக்கும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்ப இங்க சரிங்களா சார் இப்ப வந்து இந்த வந்து வெப் சீரியஸா எடுக்கும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு படம் நல்லாவும் இருக்கு ரொம்ப ஷார்ட்டாவும் இருக்கு ஸோ இதை ரிலீஸ் பண்ணலாமே படம் தேட்டர்ல கூட சொல்லிட்டு உங்களுக்கு யோசனை வந்துதா சார் நான் ஏற்கனவே கேட்டேன் நான் கௌசிக் சார்னு சொல்ல சார் எப்படியாவது தேட்டர் கொண்டு வாங்க சார் நான் அதெல்லாம் சான்ஸே இல்லை சார் நான் அவர் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாரு அதனால எனக்கு அந்த ஆசை இல்லை நான் கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசை எல்லாம் அப்படிலாம் நான் எல்லாம் இல்ல கதை நாயகனா கதை நாயகனா நடிக்கிறது வந்து இது வந்து பை காட் கிரேஸ் எனக்கு வந்து இந்த கதை வந்து எனக்காக வந்தது இது எனக்காக தெச்சு எடுத்துட்டு வந்த இந்த ஷர்ட்டு அது மாதிரியே அந்த கதையும் எனக்காக வந்த கதை என்னை நோக்கி வந்த கதை நான் தேடி போகல இந்த கதையை நோக்கி என்னை நோக்கி இந்த சூரிய பிரதாப் எடுத்துட்டு வந்தாரு பிரபா சொல்லியிருக்காரு அது வந்து பருத்தி உரன் சித்தப்பா நடிச்சா நல்லா இருக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு டேரக்டர் ஒத்துக்கிட்டு இருக்காரு டேரக்டர் வந்து டேரக்டரும் கதாசிரியரும் வந்து என் வீட்ல வந்து கதை சொன்னாங்க அதை கேட்டு நான் ஒத்துக்கிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன் மறு மறுபேசே இல்லை அதை கேட்ட உடனே நான் ஒத்துக்கிட்டேன் ஏன்னா இதுல எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸ்கோப் இருக்குன்னு தெரிஞ்சு போய் ஒத்துக்கிட்டேன் நான் அதனால இது வந்து அவ்வளோ அழகா வந்திருக்கு கவுன்சல் சார் சார் நீங்க இப்போ இந்த ஜீ ஃபைவ்ல வந்து சில எபிசோட் வந்து ஒன் வீக் ஒன் வீக் ரிலீஸ் பண்ணுவாங்க இது வந்து எப்படி ஃபுல்லா ரிலீஸ் பண்ண போறீங்களா எப்படி பிளான்ல இருக்கீங்க ஃபுல்லா தான் சார் ஒன் வீக் ஒன் வீக் ஒவ்வொரு எபிசோட ரிலீஸ் பண்ற பிளான் கிடையாது ஆல் செவன் எபிசோட்ஸ் வந்து உங்களுக்கு பதினெட்டாம் தேதி அதாவது ஃப்ரைடேலேருந்து ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கும் சரவணம் சார் சரவணம் சார் இந்த வெப் சீரீஸ் சினிமாலலாம் கடைசியில் நீதி கிடச்சிரும் இதில் வந்து நீங்கள் அந்த வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி பார்த்து போலீஸுக்கு இவங்களுக்குலாம் வந்து நீதி வாங்கி கொடுத்தீங்க நிஜ வாழ்க்கை நிஜ இதில் நடக்கா நிறைய லாக்அப் அப் நடக்குது சாத்தாங்குளம் சம்பவம் தூத்துக்குடி மற்றது அப்புறம் வந்து திருப்போணம் இது அண்ணாமலை யூனிவர்சிட்டியெலாம் கூட நிறைய நடந்தது அந்த பையன் கூட வெளியே வந்துட்டான் அதை பற்றி என்ன நினைக்கிங்க போலீஸு சட்ட நீதியெலாம் சாதாரண மக்களுக்கு வந்து கரெக்டாக கிடைக்கா நம்ம நாட்டில் இன்னும் எப்படி இருக்குது தாமதமாக கிடைக்குங்க தாமதமாக கிடைக்கும் எனக்கே இன்னும் ரெண்டு மூணு நீதி கோர்ட்டில் என் கேஸே இருக்குது எனக்கும் இன்னும் நீதி கிடைக்கல நான் அஞ்சு வருஷமாக கோர்ட்டில் போட்டிருக்கேன் அது இன்னும் கிடைக்கல இது படத்துக்காக ஓப்பனிங்ஸ் இல்லை நீதி இல்லை லாஸ்ட் இல்லை நீசி நீதி வந்துடுச்சுன்றது தான் கதை அதனால் க படத்துக்கும் ரியல் லைஃபுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது அதில் வந்து கோர்ட்டில் வந்து கணக்கில் அடங்காத கேஸ் இருக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அது கே கேஸ் ஃபைலு எங்கே வருது இந்த வாரம் வருமா அடுத்த வாரம் வருமானதே நமக்கு தெரியாது அதுக்கு ஒரு டேட் வைப்பாங்க இதை எடுத்து எடுத்து மேலே வச்சுக்கிட்டே வரப்போ தான் தெரியும் இது இத்தனாந்தேதி வரப்போகுதுன்னு அப்படி வந்து கால தாமதங்கள் சர்வசாதாரணமாக ஏற்படும் அதனால் தாமதமாக தான் நீதி கிடைக்கும் நீதி மட்டும் மறுக்கப்படவே படாது கண்டிப்பாக நீதி கிடைக்கும் அது கொஞ்சம் தாமதமாகும் அவ்வளோதான்